நம்பர் 87ஆம் நம்பர் காளை, திருப்பத்தூர் மாவட்டம் நிம்மியம்பட்டு கிருஷிகா, கிருஷிகா. சின்ன பொண்ணு, செல்ல பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, அழகு பொண்ணு கிருஷிகா. நம்பர் 87ஆம் நம்பர் காளை. ஏய், அடிக்கடி இப்பதான் நல்ல பொண்ணு.
Right side, right side, right side, right side. பறக்குதுடா, பறக்குதுடா, பறக்குதுடா. ஒரு 6 செகண்ட் 07 பாயிண்ட், 6 செகண்ட் 07 பாயிண்ட்.
12ஆம் நம்பர் காளை, காவேரிப்பட்டினம் ஓம் சிவா குரூப்ஸ் கன்னியம்மா, கன்னியம்மா. நம்பர் 12ஆம் நம்பர் காளை. எங்களது சாக்கன் கொட்டாய் சிங்கார வீதி சிறப்பு செய்ய வந்த சக்தியிலும் பக்தியிலும் சிறந்த காளை காவேரிப்பட்டினம் ஓம் சிவா குரூப்ஸ்.
கன்னியம்மா. கன்னியம்மா. Right side, right side. ஆஹா, காவேரிப்பட்டினம் ஓம் சிவா குரூப்ஸ் கன்னியம்மா. Right side, right.
சீக்கிரம் விடு, சிறப்பா விடு, அழகா விடு. கிருஷ்ணகிரி பொல்லாதவன் வந்து கொண்டே இருக்கிறார். கிருஷ்ணகிரி பொல்லாதவன்.
Right side, right side, right side. பறக்குதுடா, அபாரமா, சூப்பரா. ஓடிய நேரம் 7 செகண்ட் 10 பாயிண்ட், 7 செகண்ட் 10 பாயிண்ட்.
காளை விருதம்பட்டு ஜூனியர் பல்சர் ராஜா, பல்சர் ராஜா. நம்பர் 50ஆம் நம்பர் காளை. ஜான்சினா நம்பர்ல வர்றார் சார். விருதம்பட்டு பல்சர் ராஜா.
ரைட் சைடு, பறக்குதுடா, ரைட் சைடு, அபாரமா. சரியாக 6 செகண்ட்.
நம்பர் 63ஆம் நம்பர் காளை, கிருஷ்ணகிரி மகாராணி குரூப்ஸ் ரிதன்யா, ரிதன்யா.
Right side, right side, right side, right side. பறக்குதுடா, பறக்குதுடா, அற்புதமா, சூப்பரா. ஒரே நேரம் 6 செகண்ட் 43 பாயிண்ட்.
தேவி வெங்கடேசன் நன்னார் காளை, கலாட்டா காளை, அடக்கி பிடிப்பா, தயவு செய்து அடக்கி பிடி. ஜெகதேவி தேவி காளை, அற்புதமாக ஓடக்கூடிய காளை, அழகாக ஓடக்கூடிய காளை, அதிவேகமாக ஓடக்கூடிய காளை, பல வீதிகளில் பரிசு பெற்ற காளை ஜெகதேவி தேவி எக்ஸ்பிரஸ்.
ரைட் சைடு, ரைட் சைடு, பறக்குதுடா, பறக்குதுடா மாமா, சூப்பரா. 5 செகண்ட் 15 பாயிண்ட், 5 செகண்ட் 15 பாயிண்ட். 91ஆம் நம்பர் காளை, 91ஆம் நம்பர் காளை, பம்பாய் கிங்கு. ஏய், தப்ப கிழிஞ்சு போகும் பம்பாய் கிங்கு. ரைட் சைடு, ரைட் சைடு, பறக்குதுடா, பறக்குதுடா. 5 செகண்ட் 80 பாயிண்ட்.
ஏய், நம்பர் 23ஆம் நம்பர் காளை, வெள்ளக்குட்டை கேஜிஆர், கேஜிஆர் மாட்டு வியாபாரி காளை தட்டி கொடுத்துருவா. வந்த பெருமை மிகுந்த
கேஜிஆர் வியாபாரி காளை வருகிறது சார். கொண்டு வா தலைவா. Right side, right side, 5 செகண்ட் 30. ஆமா.
திப்பம்பட்டி.
ஆமா.
ரீட்டா.
ஆமா.
கலக்கல் நாயகி.
பெருமாளே.
அதிரடி நாயகி.
பெருமாளே.
மிரட்டல் நாயகி.
பெருமாளே.
திப்பம்பட்டியின் கதாநாயகி.
ரீட்டா.
வந்து விட்டார்.
வந்துட்டா. லெப்டா, லெப்டா, லெப்டா. பறக்குதா, பறக்குதா, பறக்குதா. ஒரே நேரம் 5 செகண்ட் 55.
மாருதி எக்ஸ்பிரஸ் காளை.
பாரதி.
பாரதி, பாரதி எக்ஸ்பிரஸ் காளை. வரக்கூடிய காளை டோக்கன் நம்பர் 8ஆம் நம்பர் காளை. மேலுமலை பாரதி, பாரதி. ஆஹா, கொண்டு வா தலைவா.
பாரதி, ரைட் சைடு, சென்ற மேலுமலை பாரதி. சென்ற, சென்ற, சென்ற. ஒரே 6 செகண்ட் 26 பாயிண்ட், 6 செகண்ட்.
என்ன மனோரபலி கேப்டன் பிரபாகரன், கேப்டன் பிரபாகரன், கலியுக கர்ணன் என்று பெயர் எடுத்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் படத்தலைப்பை பெயராக கொண்டு வரக்கூடிய காளை சின்ன மனோரபலி கேப்டன் பிரபாகரன்.
ஆஹா, ரைட் சைடு, ரைட் சைடு, பறக்குதுடா, பறக்குதுடா, அப்பாடா, சூப்பரா. ஒரு 5 செகண்ட் 27 பாயிண்ட்.
30ஆம் நம்பர் காளை விருதம்பட்டு ஜூனியர் பல்சர் ராணி, பல்சர் ராணி, காசிம்பாய் வீட்டின் செல்ல மகள் வந்து கொண்டே இருக்கிறாள்.
ராணி. ஆஹா, left, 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 சென்று, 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 சென்று. Right, right, right. ஓடிய நேரம்.
எர்ரபைனப்பள்ளி கிருத்திகா எக்ஸ்பிரஸ் காளை.
Right side sir, right side, right side, right side. Errabainapalli Kiruthika. சூப்பரா போறியா, பிரமாதமா போறியா, அப்பாரா போறியா.
சொல்லி லீவ் போட்டு வந்துகிறாரு. நெடுமருதி ஜெயானந்தா, ஜெயானந்தா.
முஸ்லிம்பூர் தங்கராணி, முஸ்லிம்பூர் தங்கராணி. டேய், உசார், ஆளடிக்கும் காளை, உசார். முஸ்லிம்பூர் தங்கராணி, முஸ்லிம்பூர் தங்கராணி. கொண்டு வா சார். சுப்பிரமணியா, பறக்குதுடா, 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 பறக்குதுடா. ஒரு 5 செகண்ட்.
கொண்டேப்பள்ளி தட்சணாஸ்ரீ, தட்சணாஸ்ரீ நம்பர் 41ஆம் நம்பர் காளை. எங்களது சாக்கன் கொட்டாய் சிங்கார வீதி சிறப்பு செய்ய வந்த அழகு தேவதை, அழகு மங்கை, அழகு தங்கம், கொண்டேப்பள்ளி தட்சணாஸ்ரீ.
Right side, right side, right side, right side, right side, right side. சூப்பரா போதியா, அபாரமா போதியா, அற்புதமா போதியா. ஓடிய நேரம் 6 செகண்ட். பைபாஸ் ராணி, 77 நம்பர்களை பிஜிஎஸ் பைபாஸ் ராணி. லெப்டா, லெப்ட், லெப்டா, ரைட் சைடு, ரைட் சைடு, பறக்குதுடா. லெப்ட் ரைட்டா, லெப்ட் ரைட்டா, அபாரமா போதுடா சாமியா. ஆறு.
செம்பரமுத்தூர் திரௌபதி அம்மன் சக்தி திரௌபதி அம்மன்.
லெப்டா, லெப்ட், லெப்ட், அபாரமா, சூப்பரா. ஒரு 6 செகண்ட் 65 பாயிண்ட்.
24ஆம் நம்பர் காலை, வரக்கூடிய காலை, புது மாப்பிள்ளை ராஜா. மேலே ஏறி மந்தை நேரம் உள்ள நிக்காத சார். கலக்கலான காலை, மிரட்டலான காலை, அதிரடியான காலை, புது மாப்பிள்ளை ராஜா.
தட்டி விடு. 24 நம்பர் காலை. ஆஹா, ராஜா. 5 செகண்ட் 60 பாயிண்ட்.
டோக்கன் நம்பர் 56ஆம் நம்பர் காலை, லேபாய் அருண் அன்னாரவர்கள் கைவண்ணத்தில் வரக்கூடிய காலை, கிருஷ்ணகிரி ஜூனியர் மகாராணி.
Right side, right side, right side. அபார ஒரு சார். 6 செகண்ட் 38 பாயிண்ட்.
பெருமாள் கோவில் வட்டம், பெருமாள் கோவில் வட்டம், அழகு ராணி, அழகு ராணி, நம்பர் 26ஆம் நம்பர் காலை. சின்ன தம்பி சூப்பரா சொன்னாரு பேரு PKV. Azhagurani, Azhagurani, Azhagurani.
Right side, right side, right side. பறக்குதுடா, பறக்குதுடா, பறக்குதுடா. ஒரு 6 செகண்ட் 13 பாயிண்ட். ஜூனியர் அருந்ததி. அட்டை எண் 146, வேலுமலை ஜூனியர் அருந்ததி.
அருந்ததி.
நம்பர் 146, ரைட் சைடு. வேலுமலை ஜூனியர் அருந்ததி. அருந்ததி மாதிரி பறையா. பறக்குதுடா, பறக்குதுடா மாமா. ஒரு 6 செகண்ட் 54 பாயிண்ட்.
நம்பர் 75ஆம் நம்பர் காலை, துடுகுநல்லி குள்ளச்சி எக்ஸ்பிரஸ், குள்ளச்சி நம்பர் காலை, துடுகுநல்லி குள்ளச்சி.
பறக்குதுடா, பறக்குதுடா. ஒரு 6 செகண்ட் 28 பாயிண்ட். ஜேப்பங்கோட்டாய் பாட்சா.
வரக்கூடிய காலை நம்பர் 80ஆம் நம்பர் காலை, குஞ்சப்பன் கொட்டாய் பாட்சா. மந்தை நேரம் உள்ள நிக்க.
பறக்குதுடா. கண்ணாடி, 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 கண்ணாடி. நம்பர் 158 நம்பர் காலை, காவேரிப்பட்டினம் அம்முக்குட்டி குரூஸ் கண்ணாடி. பறக்குதுடா, பறக்குதுடா, பறக்குதுடா. 5 செகண்ட் 31 பாயிண்ட். 5.
காலை டோக்கன் நம்பர் 190ஆம் நம்பர் காலை, முஸ்லிம்பூர் மகாராணி, மகாராணி.
மாடு. ரைட் சைடு. சென்ற, சென்ற, சென்ற. பறக்குதுடா, பறக்குதுடா, பறக்குதுடா. ஒரு 5 செகண்ட் 66 பாயிண்ட். 5.
பாலகுரி முத்து புகழ், முத்து புகழ் தட்டி விடுதலைவா. நம்பர் 60ஆம் நம்பர் காலை, 60ஆம் நம்பர் காலை, முத்து புகழ் பாலகுரி, பாலகுரி காரரை உள்ள அடிச்சுன்னு தலைவா.
5 செகண்ட் 98 பாயிண்ட்.
சிறப்பு செய்ய வந்த அழகு தேவதை, அழகு தங்கம், அழகு செல்லம், கர்கூர் பிரியா, கர்கூர் பிரியா.
Right side, left, left, Kargur Priya, Priya, left, left, left. Kargur Priya. ஓடிய நேரம் 7 செகண்ட் 87 பாயிண்ட்.
நம்பர் 39ஆம் நம்பர் காலை, மருதேப்பள்ளி முத்துராணி, முத்துராணி.
ரைட் ரைட் சைடு, ரைட் சைடு, பறக்குதுடா, பறக்குதுடா. அற்புதமாக, அழகாக, சூப்பராக ஓடிய நேரம் 6 செகண்ட் 26 பாயிண்ட். எம்ஜிஎம் ஒட்டூர் காளை, எம்ஜிஎம் கொண்டு வா. அற்புதமாக ஓடக்கூடிய காளை, அழகாக ஓடக்கூடிய காளை, ஒட்டூர் எம்ஜிஎம், எம்ஜிஎம் காளை. Right side, right side, right side, right side, right side. சூப்பராக, அற்புதமாக. 5 செகண்ட்.